Welcome to puthiya vidiyal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க என்ன பார்க்க போகிறோம்னா, tnpsc மற்றும் போலீஸ் எக்ஸாமில் வேதியியல் பகுதியிலிருந்து வினாக்கள் கேட்கக்கூடிய பகுதியான அமிலங்களை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அமிலங்கள்னால் என்னென்னா, நீரில் கரையும் பொழுது ஹைட்ரஜன் அயனியோ அல்லது ஹைட்ரோனியம் அயனியோ தரக்கூடிய பொருட்களை வந்து நம்ம அமிலங்கள்னு சொல்கிறோம். சரிங்களா? ஹைட்ரோனியம் அயனால ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ்ங்கிறது வந்து நம்ம ஹைட்ரோனியம் அயனின்னு சொல்கிறோம். சரிங்களா? அதேபோல் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட இடப்பெயர்ச்சி செய்யத்தக்க ஹைட்ரஜன் அணுக்களை கொண்டவை வந்து அமிலங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஆசிட் என்ற ஆங்கில சொல் எதிலிருந்து பெறப்பட்டதுன்னா, ஆசிட்டஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. ஆசிட் என்பதன் பொருள் வந்து புளிப்புச்சுவை. சரிங்களா? அதனால் வந்து ஆசிட் அமிலங்கள் வந்து எப்போதுமே வந்து புளிப்புச்சுவையோடு காணப்படும். சரிங்களா? அதே மாதிரி வந்து அமிலங்கள் வந்து நீல லிட்மஸ் தாளை வந்து சிவப்பாக மாற்றும். பினாப்தலுடன் நம்ம அமிலத்தை வந்து சேர்க்கும்பொழுது வந்து நிறமுற்றதாக மாறும். அதே மாதிரி மெத்தில் ஆரஞ்சுடன் நம்ம அமிலத்தை வந்து சேர்க்கும்போது வந்து இளஞ்சிவப்பு நிறத்தை வந்து கொடுக்கிறது. சரிங்களா? பெரும்பாலான கரிம அமிலங்கள் வந்து இயற்கையாக வந்து உணவுப் பொருட்கள் வந்து நமக்கு காணப்படுகிறது. அதில் ஒரு சில அமிலங்களை பற்றி நம்ம முன்னே பார்க்கலாம். சரிங்களா? இயற்கையாக உணவுப் பொருளில் உள்ள கரிம அமிலங்கள். சரிங்களா? ஆப்பிளில் வந்து மாலிக் அமிலம் வந்து காணப்படுகிறது. எலுமிச்சையில் வந்து சிட்ரிக் அமிலம் வந்து காணப்படுகிறது. திராட்சையில் வந்து டார்டாரிக் அமிலம் காணப்படுகிறது. தக்காளியில் வந்து ஆக்சாலிக் அமிலம் வந்து காணப்படுகிறது. காடி வினிகர் நம்ம வீட்டில் பயன்படுத்துவோம் சமையலுக்கு. இதில் வந்து அசிட்டிக் அமிலம் வந்து காணப்படுகிறது. தயிர் தயிரில் வந்து லாக்டிக் அமிலம் வந்து காணப்படுகிறது. சரிங்களா? அதுக்கு அடுத்த வந்து அமிலங்களோட வகைகள். அமிலங்களோட வகைகள் பார்த்திங்கன்னா, அமிலங்கள் வந்து மொத்தம் நான்கு வகைப்படும். சரிங்களா? அமிலங்கள் வந்து நான்கு வகைகளாக பிரிக்கலாம். அது முதலாவது வந்து மூலங்களின் அடிப்படையில் அமிலங்கள், இரண்டாவது வந்து காரத்துவத்தின் அடிப்படையில் அமிலங்கள், மூன்றாவது வந்து அயனியுறுதலின் அடிப்படையில் அமிலங்கள், மற்றும் நான்காவது வந்து செறிவின் அடிப்படையில் அமிலங்கள் வந்து நம்ம வந்து நாலு வகைகளாக பிரிக்கிறோம். அதில் வந்து மூலங்களின் அடிப்படையில் அமிலங்கள் அப்படின்னா என்னென்னா வந்து அமிலங்கள் வந்து எந்த மூலப்பொருள்லேருந்து நம்ம பிரித்தெடுக்கிறோமோ, அமிலத்தை வந்து எந்த மூலப்பொருள்லேருந்து நம்ம வந்து பிரித்து எடுக்கிறோமோ அதன் அடிப்படையில் வந்து பிரிக்கிறது தான் வந்து வகைப்படுத்துறது தான் வந்து மூலங்களின் அடிப்படையில் அமிலங்கள்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ அதன் அடிப்படையில் வந்து பார்க்கும்போது கரிம அமிலங்கள் மற்றும் கனிம அமிலங்கள்னு இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். கரிம அமிலங்கள் கரிம அமிலங்கள் வந்து தாவரங்கள் மற்றும் விலங்குகளிலிருந்து பெறப்படும் அமிலங்கள், அதாவது உயிருள்ள பொருட்களிலிருந்து பெறப்படும் அமிலங்கள் வந்து கரிம அமிலங்கள்னு சொல்கிறோம். சரிங்களா? எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்மிக் அமிலம் மற்றும் அசிட்டிக் அமிலம். பார்மிக் அமிலம் வந்து எறும்பு எறும்பின் கொடுக்கில் வந்து காணப்படும்னு சொல்லுவாங்க. சரி, இது ஒரு முக்கியமான கொஸ்டின், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? பார்மிக் அமிலம் வந்து எறும்பின் கொடுக்கில் காணப்படும் அமிலம் என்னென்னா வந்து பார்மிக் அமிலம். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து கனிம அமிலங்கள். கனிம அமிலங்கள்னு பார்த்தீங்கன்னா கனிமங்கள் கனிமங்கள் எங்கேருந்து கிடைக்கும்? நமக்கு வந்து பூமியிலேருந்து நம்ம வெட்டி எடுக்கிறோம். தாதுக்கள் தாதுக்கள் வந்து நம்ம வெட்டி எடுக்கும் வெட்டி எடுக்கிறத தாதுக்களை வந்து கனிமங்கள்னு சொல்கிறோம். சரிங்களா? அந்த கனிமங்கள் பூமியிலேருந்து கிடைக்கக்கூடிய கனிமங்கள்லேருந்து பெறக்கூடிய பொருட்களை வந்து நம்ம கனிம அமிலங்கள்னு சொல்கிறோம். சரிங்களா? அதாவது பாறைகள், கனிம பொருட்கள், நம்ம வந்து நிலக்கரி நிலக்கரி இதெல்லாம் வெட்டி எடுக்கணும்ல பூமியிலேருந்து, அதுலேருந்து பெறப்படும் அமிலங்கள் வந்து கனிம அமிலங்கள்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு நம்ம நமக்கு வந்து ஹெச்சிஎல் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம் மற்றும் கந்தக அமிலம். சரிங்களா? கந்தக அமிலம் கந்தக அமிலம் வந்து நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து வேதிப்பொருட்களின் அரசன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது முக்கியமான கொஸ்டின், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்து வந்து காரத்துவத்தின் அடிப்படையில் அமிலங்கள். இரண்டாவது வந்து காரத்துவத்தின் அடிப்படையில் அமிலங்கள். அதாவது காரத்துவத்தின் அடிப்படையில் அமிலங்கள்னா வந்து ஒரு மூன்று வகைகளாக பிரிக்கலாம். ஒரு காரத்துவ அமிலம், இரண்டு காரத்துவ அமிலம் மற்றும் முக்காரத்துவ அமிலம்னு மூன்று வகைகளாக பிரிக்கலாம். அதாவது ஒரு காரத்துவ அமிலம், அதாவது இது வந்து நீர்க்கரைசலில் கரைந்து ஒரு மூலக்கூறு அமிலத்திற்கு ஒரு ஹைட்ரஜன் அயனியை கொடுத்துச்சுன்னா, ஒரு மூலக்கூறு அமிலத்திற்கு ஒரு ஹைட்ரஜன் அயனியை கொடுத்துச்சுன்னா அது ஒரு காரத்துவ அமிலம்னு சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி வந்து அமிலத்தை வந்து நீரில் கரைக்கும் பொழுது ஒரு மூலக்கூறு அமிலத்திற்கு இரண்டு ஹைட்ரஜன் அயனிகளை கொடுத்துச்சுன்னா அது வந்து இரண்டு காரத்துவ அமிலம் அல்லது இரு காரத்துவ அமிலம்னு சொல்லலாம். அதே போல் ஒரு மூலக்கூறு அமிலத்திற்கு மூன்று ஹைட்ரஜன் அயனிகளை கொடுத்துச்சுன்னா, ஒரு மூலக்கூறு அமிலத்திற்கு மூன்று ஹைட்ரஜன் அயனிகளை கொடுத்துச்சுன்னா அது முக்காரத்துவ அமிலம்னு சொல்லலாம். சரிங்களா? இதை நீங்கள் எளிமையாக வச்சுக்கணும்னா ஒரு காரத்துவ அமிலம்னா ஒன்றும் இல்லை. எடுத்துக்காட்டுன்னு பார்த்தோம்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மற்றும் நைட்ரிக் அமிலம்னு சொல்கிறோம். ஹெச்சிஎல் மற்றும் ஹெச்என்ஓ த்ரீ. அதில் வந்து ஒரு ஹைட்ரஜன் தான் இருக்குது பாருங்கள். ஹெச்சிஎல்ல வந்து ஒரு ஹைட்ரஜன் தான் இருக்குது, ஹெச்என்ஓ த்ரீல வந்து ஒரு ஹைட்ரஜன் தான் இருக்குது. அப்படிங்கும்போது இது ஒரு காரத்துவ அமிலம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அதே வந்து இரு காரத்துவ அமிலம்னு நீங்கள் பார்க்கும்போது எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா கந்தக அமிலம் ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர், அதில் ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது. அதனால் வந்து இது இருகாரத்துவ அமிலம்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி ஹெச் டூ சிஓ த்ரீ, அதில் வந்து இரண்டு ஹைட்ரஜன் இருக்குங்க, நீங்கள் இது இருகாரத்துவ அமிலம்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதே போல் முக்காரத்துவ அமிலம்னு பார்த்தீங்கன்னா பாஸ்பாரிக் அமிலம். பாஸ்பாரிக் அமிலம்னா ஹெச் த்ரீ பிஓ ஃபோர். சரிங்களா? இதில் வந்து ஹெச் த்ரீ இதில் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் வந்து மூணு இருக்கா, அதனால் வந்து இது முக்காரத்துவ அமிலம் அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து ஆனால் இந்த எல்லா அமிலத்திற்கும் வந்து இது பொருந்தாது. சரிங்களா? இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காண்டி நான் அதை சொன்னேன். சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அயனுறுதலின் அடிப்படையில் அமிலங்கள். சரிங்களா? அயனுறுதலின் அடிப்படையில் அமிலங்கள்னு பார்த்தீங்கன்னா வலிமை மிகு அமிலம் மற்றும் வலிமை குறைந்த அமிலங்கள் அப்படின்னு இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். வலிமை மிகு அமிலங்கள்னு பார்த்தீங்கன்னா இவை வந்து நீர் மூலக்கூறில் வந்து கரைஞ்சு முழுவதுமாக அயனி விட்டுச்சுன்னா, நீரில் வந்து கரைஞ்சு முழுவதுமாக அயனி விட்டுச்சுன்னா இது வந்து வலிமை மிகு அமிலம்னு சொல்கிறோம். அதாவது அயனி இரண்டாக தனித்தனியாக பிரியும். அதாவது எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹைட்ரோகுளோரிக் அமிலம்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம். இது வந்து நீரில் கரைக்கும் போது ஹைட்ரஜனாகவும் குளோரினாகவும் தனித்தனியாக வந்து பிரிஞ்சு முழுவதுமாக பிரிஞ்சிடும். முழுவதுமாக பிரிஞ்சு வந்து நமக்கு தனித்தனி அயனிகளாக ஹைட்ரஜன் அயனிகளாகவும் குளோரின் அயனிகளாகவும் தனித்தனியாக பிரிஞ்சு நமக்கு வலிமை மிகு அமிலத்தை கொடுக்குது. சரிங்களா? இது வந்து வலிமை மிகு அமிலம்னு சொல்கிறோம். இதே வந்து வலிமை குறைந்த அமிலம்னு பார்த்தீங்கன்னா அசிடிக் அமிலத்தை சொல்லலாம். இவை வந்து நீரில் கரைக்கும் பொழுது வந்து முழுவதுமாக கரையிறதில்ல, பகுதியளவோ அதோட கம்மியாகவோ கரைஞ்சி நமக்கு வந்து கரைசல் கொடுக்கும். இதனால் வந்து வலிமை குறைந்த அமிலம்னு இதை நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அயனியுறுதல் அடிப்படையில் அமிலங்கள்னால் வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
அது அயனி வந்து முழுவதுமாக பிரிஞ்சுச்சுன்னா, முழுவதுமாக பிரிவடைஞ்சுச்சுன்னா அது வலிமை மிகு அமிலம். பகுதியளவு அல்லது அதன் குறைவாக அயனியுற்றுச்சுன்னா அது வந்து வலிமை குறைந்த அமிலம்னு சொல்கிறோம். சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செறிவின் அடிப்படையில் amilangal. செறிவின் அடிப்படையில் அமிலங்கள்னால் நீரில் கரைஞ்சுள்ள அமிலத்தின் சதவீதத்தை கொண்டு நம்ம வந்து செறிவை செறிவின் அடிப்படையில் amilangal வந்து நம்ம பிரிக்கிறோம். அதாவது செறிவு மிகு அமிலம், செறிவு குறைந்த அமிலம். சரிங்களா? அப்படின்னு இரண்டு வாயிலாக வந்து பிரிக்கலாம். இல்லை செறிவு மிகு அமிலம்னா இதில் வந்து இந்த அமிலத்தை நீரில் அமிலத்தை வந்து கரைக்கும் பொழுது அமிலத்தின் செறிவு அதிகமாக இருந்துச்சுன்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, செறிவு மிகு அமிலம்னா நீரில் வந்து அமிலத்தை கரைக்கும் பொழுது அமிலத்தின் செறிவு அதிகமாக இருந்துச்சுன்னா, அமிலம் அதிகமாக இருந்துச்சுன்னா வந்து செறிவு மிகு அமிலம். செறிவு குறைந்த அமிலம்னா வேற ஒன்றும் இல்லை, அமிலத்தின் செறிவு வந்து குறைவாக, அதாவது நூறு சதவீத நீரில் வந்து அமிலத்தின் செறிவு வந்து முப்பத்தஞ்சு சதவீதமோ ஐம்பது சதவீதம் கீழே இருந்தாலே அது வந்து செறிவு குறைந்த அமிலம்னு சொல்கிறோம். சரிங்களா? Okay friends, thank you.